உட்கார். டர்ட்டி ஃபெலோ, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நான் வேணும்னு நீ கேப்ப. நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா? இதுக்கு தான் உன்கிட்டலாம் யாரும் பேசுறதும் இல்ல பழகுறதும் இல்ல. உன்கிட்ட என்னடா தகுதி இருக்கு? படிப்பு இருக்கா? பணம் இருக்கா? அழகு இருக்கா? இல்ல என்ன மாதிரி ஸ்டேட்டஸ் இருக்கா? நான் நாலு வார்த்தை இங்கிலீஷ்ல பேசினா உன்னால புரிஞ்சுக்கதான் முடியுமா? சீ, குப்பைய அள்ளலாம். உன் புத்தி என்ன குப்பையாச்சு? இனிமே மூஞ்சிலே முழிக்காத. போ, Get lost.
வேணாங்க. ஐயோ ஐயோ,
என்ன ஐயையோ, எதுக்கு ஐயையோ, பேசாம படு.
ஏய் ஏய் எந்திரா.
ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா.
ஏய் கெடுத்துட்டியே கெடுத்துட்டியே.
என்ன நம்பி கூட பார்த்தேன்னா நான் இப்படி பண்ணிட்டியே,
பொழந்துடுவேன். நட்ட நடு ஜாமத்துல பக்கத்துல ஒரு ஆம்பளை படுத்திருக்கேன், என்னை கெடுத்துட்டேன் கெடுத்துட்டேன்னு கத்திரியே, கேட்கிறவன் என்ன நினைப்பான்? தூ, உன் பக்கத்துல தூங்கவே கூடாது.
ஏய் எங்கடா போற?
அண்ணே இன்னைக்கே வா.
இன்னொருத்தனை கெடுக்க போறேன். ஆமா வர்றியா? வா, உன்னை கொல்ல போறேன்.
மாத்தம்மா, ஏம்மா இப்படி பண்ண? ஏன் இப்படி பேச வச்ச? வருஷா வருஷம் நாக்குல பல ரூட்ல அழகா குத்தி பல காவடி எடுத்தனாமா. ஏம்மா ஒரு வார்த்தையோட விட்டு என் வாழ்க்கையே கெடுத்துட்ட? முன்னால கண்ணா முன்னா நீதமா தெரியுவே, இப்ப கண்ணா முன்னா அவங்க திட்டிய மாதிரியே தெரியுதுமா. அவங்க என்கிட்ட பேச வேணாமா, அவங்க பக்கத்துல ஒரு வாரத்துல நின்று பார்த்தா அதுவே எனக்கு போதும்மா. அம்மா ஆ ஆ ஆ யோ என்னய்யா பண்ற நீ? ஆஹா, யோ நீ வாயில எதை போட்டாலும் அதுக்கு ஒரு சக்தி இருக்கியா? மாத்தம்மா
தரணி, விவேகன்கோ பக்கத்துல வெயிட் பண்ண, நான் வரேன்.
சொல்லுங்க. சரிங்க. கனவுல வந்த அதே இடம், அதே காரு, ட்ரெஸ் கூட அதே தானா?
வா, உள்ள வந்து உட்காரு.
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, கேட்டுட்டு இப்படியே போயிடுறேன்.
உட்காருங்கிறல்ல. ஏசில என்ன வேர்க்குது உனக்கு?
முன்ன பின்ன ஏசியில உட்காந்தது இல்லைங்க. தூசி தாங்க ஒத்துக்கும், ஏசியெல்லாம் ஒத்துக்காதுங்க.
நைட்ல ஓவரா தண்ணி அடிச்சிருந்தியா?
இல்லைங்க.
என்னது ஓவரானா யார்கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியாதா?
அடப்பாவிகளா, வரதெல்லாம் லாரியாவே வருதேடா.
உடம்பு சரியில்லாதப்போ பக்கத்துல இருந்தாலே ஒருத்தி, அவளை நினைச்சுதானே பேசுன?
இல்லைங்க.
என்னது?
ஆமாங்க.
உம், எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சேன் பாத்தியா?
அப்படியே வண்டியை கொஞ்சம் நிப்பாட்டினீங்கன்னா இறங்கி அப்படியே ஓடி போயிடுவாங்க.
Hi hi Dharani.
Hi hi hi.
ஏய், என்ன பண்ற? புதுசா பாக்குறவங்கள பார்த்து தான் கை கொடுக்கணும். Okay?
Your order madam.
Thank you.
Welcome.
என்னங்க எங்க டீயை நம்ம தான் போட்டுக்கணுமா?
நமக்கு பிடிச்ச மாதிரி நாமளே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ம் ம்
இங்கேயும் மிக்சிங் தானா?
எடுத்துக்கொடுடி.
ம் நீயும் எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
ம்.
ஏய் பாத்து.
ஏய்
எக்ஸ்கியூஸ் மீ. ஓகேயா? ஹலோ சத்யா, ஒரு நிமிஷம். ஏன் உன் மொபைல் not ரீச்சபிள்ல இருக்கு?
அன்னைக்கு ஆ ஃபயர் ஆக்சிடென்ட்ல இருந்து நான் ரொம்ப பயமாச்சு ஆர்த்தி. எனக்கு ஜுரம் வந்து நடுக்கம் கொண்டு ஆர்த்தி.
சத்யா, என்ன சொல்ற?
உனக்காக நான் என்ன வேணும்னா செய்யும் ஆர்த்தி.
ம்
பச்சே உயிரை மாத்திரம் விடல ஆர்த்தி, விடல. ஆ ப்ராஜெக்டுக்கு வேண்டாம் ஆர்த்தி, கெஞ்சி கேட்கிறேன் ஆர்த்தி. ஆர்த்தி, நான் இப்ப சாதாரண ஆள் இல்ல ஆர்த்தி, நேந்திரங்க சிப்ஸ் கடை ஓனர் ஆக்கும்.
ஓ
நீ என்னோட வந்துரு ஆர்த்தி, நம்ம ரெண்டு பேரும் நேந்திரங்க சிப்ஸ் கடையிலே லைஃபை செட்டில் பண்ணிடலாம் Aarthi.
Sathya, you are a funny fellow.
அடோ அரை கிலோ சிப்ஸ் தருமோ?
ஐயோ கட் ஆயிடுச்சே.
யாரு போன்ல? ம் சவத்து போன சிப்ஸ் சத்யா.
ம்
ஆர்த்தி, உன் ரிங் எங்க காணோம்? ஆமா, என் ரிங் காணோம். அப்ப எங்க போச்சு?
காணுமா?
ஐயோ
என்னாச்சு மேடம்?
அவங்க காஸ்ட்லி ரிங் தொலைஞ்சு போச்சு.
என்னது மோதிரத்தை காணாமா? யோ என்னையா பண்றீங்க? நவருங்க. ஐம்பதாயிரம் மோதிரையா? வாழ்க்கையில பேர் ஐம்பதாயிரம் மோதிரத்தை பாத்திருக்கியா நீ? தேடியா டேபிள் கீழே பாப்போம் இருங்க. யோ என்னையா அங்கெல்லாம் உட்காந்துருக்கீங்க? எல்லாம் இங்க வாங்கயா.
ச்சே, ரொம்ப பண்றான்டி.
ஐயோ, என்னப்பா பண்றான் இவன்?
போலீஸ்
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நான் கண்டுபிடிச்சு தரேன் உங்களுக்கு.
பண்றதுல இருந்து தாங்க முடியல.
ம்
சார் வணக்கம் சார்.
ஆ இவரா? இவர் எப்படி இங்க வந்தாரு?
ஏய், என்னடி,
சார், அவங்க தான் சார் அடிச்சிட்டு வந்தாங்க.
யோ த்ரீ not two இவரை செக் பண்ணியா?
sir. Yes sir.
அவர் எடுத்திருக்க மாட்டாரு. I believe him sir. Sir, என்ன பண்றீங்க?
ஏய் பாக்கெட்டை காட்டுறா.
வேணாம் சார்.
திரும்ப திரும்ப சார். தோ இருக்கு சார் அந்த ரிங்கு.
ம், எவ்வளவு நம்பினாலும் அடிமடியில கை வைக்கிற பாத்தியா?
சார் நான் எடுக்கல சார்.
எடுக்கலையா? பொய்யா சொல்ற? பின்ன நான் உன் பாக்கெட்ல வச்சு எடுத்தேன்.
சார் சார் சார்
இங்க பாருமா, குப்பன்னா கூட்டி வெளியில தள்ளணும். இந்த மாதிரி வீட்டுல வச்சுட்டு இருந்தா திருட்டு தான் போகும், புரியுதா?
ஏன் இப்படி பண்ண? பணம் கேட்டா நான் தர மாட்டேனா?
மோதிரத்தை நான் எடுக்கலங்க.
ஏய், எடுக்கலையா? தொலைச்சிருவேன். நீ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுமா, நான் அவனை பாத்துக்கிறேன்.
வேணாம் சார், லைஃப் டைம்ல இனிமே நான் அவனை பார்க்கவே கூடாது. Get lost.
நீ சொல்றியங்கிறதுக்காக அவனை நான் விடுறேன்.
டாக்டர் வேறு சரக்குல ரொம்ப தண்ணி ஊற்றி குடிக்க சொல்லிட்டாரு. அதே மாதிரி சாப்பிடுவோம்.
இந்த பெருசு, அத சோறு துண்ண சொல்ல
சோறு தின்றா
அப்படின்னா தான் இருக்குது அந்த வெள்ளத்தோலுக்காரிக்கிட்ட. என்கிட்ட இருக்கிறது தானே எல்லாத்துக்கும் இருக்கும். புதுசா ஏதாவது செஞ்சு கிஞ்சு வச்சிருப்பாங்களா?
Hello hello
என்னயா வேற இடத்துல இருந்து போன் வரும் நினைச்சியா?
அம்லு, தேவையில்லாம உங்களை பத்தி பேசாத.
ஏன் பேசினா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ சொல்லு? என்ன பண்ணுவ?
நல்ல வேளை பாட்டில் எடுத்து அடிக்காம போனானே.
அடியா? நல்லா அடி. அடிக்கும் போதா தொட்டு அடிக்கலாம்ல.
ஏய், என்ன இங்க உட்காந்துருக்கேன்?
எதுக்குடா இப்படி தனியா உட்காந்துருக்கேன்? டேய் தரணி, டேய், நீ மண்ணை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கிறது மனசு கஷ்டமா இருக்குடா. இந்த பணக்கார பொண்ணுங்க எப்படி தெரியுமா? முத கார்ல ஏத்திட்டு போறேன்னு சொல்லுவாங்க, அப்புறம் காரை நம்ம மேலே ஏத்திட்டு போயிடுவாங்க. இப்படிலாம் சோகமா உட்காந்துருக்க கூடாதா? கொஞ்சம் போட்டேன்னு வச்சுக்க, ஒன்று சோகம் ஓடிரும், இல்லை சோகமே கிக் ஆயிரும். என்ன சொல்ற? தலைய தலைய ஆட்டாத, ஊத்தி குடு.
ஏய் மாவா துப்பிட்டு இந்தா ராவாடி.
ஏய்,
என்ன சரக்க தட்டி வர அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டியா நீ? அப்படி என்னடா பண்ணா உன்னைய? அன்னைக்கு குப்பை மேட்டுக்கு வந்திருக்க அன்னைக்கே சோழியை முடிச்சிருந்தேன்னா உன் காலை சுத்திக்கிட்டு இருந்திருப்பா. நீ விட்ட, இப்பயும் ஒண்ணு கெட்டு போல. சொல்லு, தூக்கிடுவோம்.
டேய், தூக்குறியா நீ? தொட்டுடியா அவங்கள? சாமிடா அவங்க. தூரமா இருந்து பார்க்க ஆசைப்படலாம்டா, தொட்டு பார்க்க ஆசைப்படலாமாடா அவங்கள? போடா, உங்களுக்கு எல்லாம் தெரியாதுடா.
I attended the conference and I see it's really good, important project.
இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையும் தான், தேவையான ப்ராஜெக்டும் இதான். What is your opinion?
It's very amazing. We need your project for our country. If you give me the patent rights, we give you fifteen crores.
Fifteen crores. If you give fifty crores, I consider the patent rights.
Fifty crores, no problem.
அம்மா உங்க ரிங்கு.
இது எப்படி உன் கைக்கு வந்துச்சு?
நீங்க கையை துடைக்கும் போது விரல உருவி உருவி துடைக்கிறீங்க, அப்ப போய் அது கீழே ஊந்துருக்கும். நான் பார்த்து எடுத்து கொடுத்தேன். இதே வெளியே எங்கன்னா ஊந்துருந்துன்னா?
தரணி, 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 எங்க தரணி எங்க?
ஏன் எது கேக்குற? அது அப்பனுக்கு உடம்பு சரியில்லைன்னு எல்லாம் தர்மாஸ்பத்திரி இட்டுன்னு போயிருக்காங்க. இப்ப அதெல்லாம் பார்க்க முடியாது.
என்ன ஹாஸ்பிட்டலுக்கா?
பிறந்ததுல இருந்து ஒத்த ஊசி கூட என் உடம்புல போட்டது இல்லடா. என்ன ஒயின் ஷாப்புக்கு கூட்டி போறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி ஆஸ்பத்திரியில கூட்டி வந்து படுக்க வச்சுட்டு இல்லடா. போடா போடா, போய் போயில போடா
ஏய், ஆஸ்பத்திரி வரலன்னா சுடுகாடு தான் போகணும். டாக்டர் வாங்க டாக்டர், எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர்,
போடா.
பேஷண்ட் ரொம்ப மோசமான கண்டிஷன்ல கொண்டு வந்திருக்கீங்களாப்பா.
எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர், எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர்.
பொறுமையா இருங்க, என்னன்னு பார்த்து சொல்றேன். ஏன்பா பேஷண்ட்டுக்கு வைத்தியம் பண்றதா இல்ல உனக்கு பண்றதா? கொஞ்சம் வெளியேறு போயா போன்றல்ல.
டாக்டர், போதை இறங்கி போச்சு. சரக்கு ஏதாவது வச்சிருக்கீங்களா டாக்டர்?
He is very சீரியஸ்மா. Alcohol தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால பாடி கண்டிஷன் ஒரு மெடிசனை அக்செப்ட் பண்ணிக்கலாமா?
அவரை காப்பாற்ற முடியாதா டாக்டர்?
அட்மிட் ஆகும்போது கூட ஒருத்தன் ஆல்கஹால் சாப்பிட்டு வரானா அவனை எப்படிமா காப்பாத்துறது?
தரணி அப்பாவுக்கு ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்தது யாரு?
யாரா தரணி?
எங்களுக்கு யாருன்னு தெரியாது.
ஏங்க எங்களுக்கு தரணியே யாருன்னு தெரியாது. இதுல தரணியோட அப்பாவுக்கு ட்ரிங்க்ஸ் வேற வாங்கி கொடுப்பாங்களா? நீங்க வேற.
என்னங்க, எங்க அப்பனுக்கு சரக்கு நான் தான் கொடுத்தேன். உங்களுக்கு என்னங்க தெரியும் எங்க அப்பனை பத்தி? அவரு தண்ணி அடிக்காம உயிரோட இருக்க முடியாது தெரியுமா உங்களுக்கு?
நீ எப்பவும் யாரையும் சரியா புரிஞ்சுக்கிறது இல்ல. நோயாளி அப்பாவுக்கு ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்துட்டு நியாயம் பேசுறியா?
ஆமாங்க, நீங்க படிச்சவங்க, உங்களுக்கு நியாயம் தெரியும், ஃபீலிங்ஸ் தெரியும், எல்லாம் தெரியும். ஆனா நாங்க எங்களுக்கு என்னங்க தெரியும்? நான் யாரும் எனக்கே தெரியாது. தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு என்னங்க தெரியும் என்னை பத்தி?
அட்டிங்க. டேய், என்ன திருடி திங்கிறியா?
பசிக்குது.
பேசுன கொன்னுடுவேன் சொல்லிட்டேன்.
ஏ பயலே, இங்க வா, வாடா, கூச்சப்படாத. இந்தா, உனக்கு எவ்வளவு வேணுமோ அள்ளி தின்னு. பச்சை புள்ள பசிக்கு சுண்டல் தின்னா திருடன்றாங்க. சாராய கடை வச்சிருக்கவன்லாம் தியாகின்றாங்க. என்னடா அது? நைனா நைனா சுண்டலை அள்ளி குடுறா. நைனா நைனா நல்லா படிப்பியா? நைனா
நல்லா படிப்பேன் நைனா, நல்லா படிச்சு உன் பேரை காப்பாத்துவேன்.
நல்லா படிச்சுனா உன்னை கலெக்டர் வச்சு படிக்க வைக்க நைனா.
தரணியோட அப்பா சாவு பெரிய சாவுடா. நம்ம ஃப்ரெண்டுக்கோசரம் உசுரே விடணும்டா.
துளைமேடுல ஒரு நாலு பேர், அவங்க ஒரு அஞ்சு உள்ள, அப்புறம் ராயபுரம்ல ஒரு எட்டு பேர், அவங்கள ஒரு பத்து முடா. எவனும் வந்துட்டு தண்ணி இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஹவுசிங் போர்டுல ஆர்டி பசங்க அவனுங்களா என்ன பண்றது?
என்னங்கடா தண்ணி அடிச்சுட்டு அலம்பல் பண்ணிட்டு இருக்கீங்க? அதிகமா குடிச்சிட்டு அம்மனம் ஆயிடாதீங்க.
நாங்கெல்லாம் அம்மனமா இருந்தாலும் பேசுனா இருக்கும்.
என்ன மாதிரி கப்பு கப்புன்னு குடிச்சிட்டு கண்ணியமா இருக்கணும், புரியுதா? ஐயோ அண்ணே,
ஐயா
என்ன விட்டுட்டு போயிட்டேனே அண்ணே, அண்ணே, அண்ணாத்தே, ஐயோ அண்ணே, நம்மளாம் எப்படி பாசமா இருந்தா?
ஏன் உன்னையும் கூட்டு போகணுமா? கொட்டை கொட்டை முழிச்சுட்டு தானே இருக்காரு, ஏன் இப்படி கத்துற?
இன்னும் சாகலையா?
இன்னும் சாகல, இன்னும் ரெண்டு மணி நேரம் அங்க பேசாம உட்காரு.
ம் சரி சரி.
நானும் என் மச்சானும் பழகாத பழக்கமா இல்ல சேராத சேர்க்கையா குடிக்காத குடியா என் மச்சான் கிடக்கிறத பாரு.
நாங்க பாக்குறோம், நீங்க குடிங்க. சாக போறவன் மேல ஊறுகாய் வச்சிருக்கீங்களே, இது என்ன பாடியா டைனிங் டேபிளா? எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல.
டேய் இழுத்துட்டு கிடக்குறான்டா, கொஞ்சம் பால் ஊத்துங்கடா.
பால் ஊத்தணுமா? டேய் தரணே, டேய் தரணே, தரணே கூப்பிடுங்களா, பால் ஊத்தணும்.
டேய் அவன் என்ன பெத்த மகனா? வளர்த்த மகன் தானே. அவன் அண்ணன் மகன் இருப்பான், கூப்பிட்டு பால் ஊத்துங்கடா.
அண்ணன் மகன் போதுமா?
போதும்.
டேய் அண்ணன் மகன் உள்ள இருந்தா வர சொல்லுங்கப்பா. வாழும்போது சரக்கு ஊத்துறதுக்கு மட்டும் தரணி, சாகும்போது பால் ஊத்துறதுக்கு நொண்ணே மகன். ஊத்துப்பா.
ஜோலியா முடிப்பீங்களா?
எங்க அப்பனுக்கு என்ன பிடிக்கும் எனக்கு தெரியும்.
ஐயோ என்ன ஐயோ.